தக்கன் என்ற அசுரன் ஆணாலும் ஆயுதங்களாலும் அழியாத வரத்தை பெற்று ஏழு கடலுக்கு அப்பால் கோட்டையிட்டு கீழும் மேலும் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தான். அவன் தேவர்களையும் தெய்வ மாதர்களையும் கொடுமைப்படுத்தினான். எனவே தேவர்கள் சிவனுக்கு முறையிட்டனர். மும்மூர்த்திகளும் ஆலோசித்து தக்கனை அழிக்க காளியால் தான் முடியும் என்று கருதி காளியை வருத்தி தக்கனை வதம் செய்ய காளிக்கு சிவபெருமான் கட்டளையிட்டார். பத்திரமாகாளி ஈசனை வணங்கி தனக்கு படைத்துணையாக பாலகர்கள் வேண்டும் என்று கேட்க ஈசர் சொல்லுவார், காளியே, நீ இறப்பு பிறப்பு இல்லாதவள், உன் வயிற்றில் தரித்து பிறக்க வாய்ப்பு இல்லை, எனவே நீ பாலர் வேண்டும் என்று பச்சை மாலை நினைத்து தவமிரு என்று சொல்ல அவளும் பிள்ளைகளுக்காக மாயனை நோக்கி கடும் தவம் இருக்கிறாள். அப்பொழுது நாராயணர் அவள் முன் தோன்றி தான் வளர்த்த தன்னுடைய ஏழு பிள்ளைகளையும் கொடுக்க கொக்கரித்து மாகாளி குழந்தைகளை வாங்கும்போது அவர்களுக்கு பெயரிட்டு தருமாறு கேட்கிறாள். உடனே தெய்வ சங்கங்களெல்லாம் ஒன்று கூடி பாலர்களுக்கு ஈசர் முதல் எல்லோரும் பெயரிட்டு அவரவரே காப்பணிந்து அமுதமது சேனையிட்டு மாதர்களெல்லாம் குரவையிட்டு எல்லோரும் மகிழ்ந்து இருக்கும்போது சரஸ்வதி தாலாட்டு பாடுகிறாள். இந்த விதமாக பாலர்களை பத்திரமாகாளியிடம் மாயன் கொடுக்கும்போது, பத்திரமாகாளியே, என்னுடைய சித்திர பாலருக்கு சகல கலைகளும் கற்றுக் கொடுத்து அவர்களை வீரம், விவேகம், அன்பு, அறிவு, அடக்கம், பொறுமை முதலான அனைத்து நற்பண்புகளோடும் வளர்த்து உயிர் சேதம் வராமல் காத்து தர வேண்டும், உன்னால் முடியுமா என்று கேட்க அதற்கு காளி சொல்லுவாள், என்னுடைய பாலர்களை அழிக்க பதினாலு லோகத்திலும் உண்டோகான் எனக்கு எதிரி என்று மிகவும் ஆணவத்தோடு பேசினாள். காளி இவ்வாறு சொன்னவுடன் பரமசிவன் அருளால் மாயன் காளி கையில் கொடுத்தார்.